புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய அதிகமான நல்லமல்கள் இருக்கின்றன. அவற்றில் மிக சிறப்பான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த ஒரு அமல் தான் இந்த துல்ஹஜ் மாதம் பிறை ஒன்பதில் பிடிக்கக்கூடிய அந்த அரஃபாவுடைய நோன்பாக இருக்கின்றது. துல்ஹஜ் பிறை ஒன்பதில் ஹாஜிகள் அந்த அரஃபா மைதானத்திலே ஒன்று சேர்ந்து அதிகமான நல்ல அமல்களை செய்து கொண்டிருப்பார்கள். அந்த அமல்களுக்கு அந்த அமல்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஹஜ்ஜுக்கு செல்லாதவர்கள் பிடிக்கக்கூடிய நோன்பு தான் இந்த அரஃபாவுடைய நோன்பாக இருக்கின்றது. இதனை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டும் பொழுது, முன்னைய ஒரு வருடத்துடைய பாவத்தையும் பிந்திய வர இருக்கின்ற ஒரு வருடத்துடைய பாவத்தையும் அது அழித்து விடுகின்றது என்று கூறினார்கள். அதே போன்றே புகழ்பெற்ற இஸ்லாமிய அறிஞர்களில் ஒருவரான இப்னு ஹஜர் அல் ஹன்பலி என்பவர் குறிப்பிடும் பொழுது, இந்த அரஃபாவுடைய தினத்தில் நோன்பு நோற்பதானது ஊக்குவிக்கப்பட்ட சுன்னத்தாக இருக்கின்றது. அதே போன்றே அல்லாஹ்விடத்தில் கருணையையும் பாவ மன்னிப்பையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கின்றது என்று கூறி காட்டினார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு கூறி காட்டினார்களோ அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹுடைய கருணையை பெற்றுக்கொள்வதற்கும் முடியுமானவர்கள் முடியுமானவரை இந்த அரஃபாவுடைய தினத்திலே நோன்பை நோற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும்.